தனிஷ்க் ஜூவல்லரியில் தீபாவளி பண்டிகை காலத்தை முன்னிட்டு வழங்கப்பட்ட தங்க நகை எக்ஸ்சேஞ்ச் திருவிழா வாடிக்கையாளர்களிடம் இருந்து கிடைத்த அமோக வரவேற்பை கருத்தில் கொண்டு நவம்பர் முப்பது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை தனிஷ்கின் ஏரியா பிசினஸ் மேலாளர் சிவரஞ்சினி, அம்பாள் குழுமத்தின் ஆபரேஷன்ஸ் மேலாளர் ராஜா மற்றும் தனிஷ்க் பொள்ளாச்சி கிளையின் கிளை மேலாளர் விஜய் பிரபாகர் சனிக்கிழமை அக்டோபர் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து அன்று தெரிவித்தனர். இந்த சிறப்பு எக்ஸ்சேஞ்ச் திருவிழா மூலம் வாடிக்கையாளர்கள் தங்களின் இருபத்தி நான்கு காரட் முதல் ஒன்பது காரட் வரையான பழைய தங்க நகைகளேதன் மதிப்பு குறையாமல் லேட்டஸ்ட் டிசைனுக்கு எக்ஸ்சேஞ்ச் செய்து கொள்ளலாம். வாடிக்கையாளர்கள் தேர்ந்தெடுக்கும் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் கட்டணம் ஜி எஸ் டி மட்டும் இருக்கும். அடுத்து வெட்டிங் சீசன் முகூர்த்த காலம் வரவுள்ளதை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு டிசைன்கள் தனிஷ்க் ஜுவல்லரியின் கிளைகளில் அறிமுகம் செய்யப்படுகிறது. எனவே இந்த சிறப்பு எக்ஸ்சேஞ்ச் திருவிழாவில் பழைய நகைகளை புது நகைகளாக மாற்றிக்கொள்ள சிறப்பான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. மேலும் சிறப்பு ஆபர்களும் இந்த சீசன் அன்று வாடிக்கையாளர்களிடம் கிடைக்கும். நகைகளாக மட்டுமல்லது தங்க நாணயங்களாகவும் இந்த திருவிழாவில் பொதுமக்கள் தங்களுடைய பழைய நகைகளை கொடுத்து பெற்றுக் கொள்ளலாம். கோவை மற்றும் பொள்ளாச்சியில் உள்ள தனிஷ்க் ஜுவல்லரியை தவிர தனிஷ்கின் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து கிளைகளிலும் இந்த எக்ஸ்சேஞ்ச் திருவிழா அடுத்த மாதம் இறுதி வரை தொடர்கிறது. தனிஷ்கின் ஏரியா பிசினஸ் மேலாளர் சிவரஞ்சினி இதுபற்றி கூறுகையில், ஒன்பது முதல் இருபத்தி நான்கு காரட் வரை உள்ள நகைகள் எந்த நிலையில் இருந்தாலும் அதை இன்றைய விலைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதில் எந்த கழிவும் செய்யப்பட்டது. நாடு முழுவதும் இந்த திட்டம் நவம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பதை இங்கே கூறிக்கொள்கிறோம். சென்ற முறை இப்படி ஒரு எக்ஸ்சேஞ்ச் திருவிழா நடைபெற்ற போது அதற்கு வாடிக்கையாளர்களிடம் இருந்து நல்ல ஆதரவு இருந்தது. எங்கள் வாடிக்கையாளர்களும் பொதுமக்கள் பலரும் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு தங்கள் பழைய நகைகளை புதிதாக மாற்றிக்கொண்டனர். அவர்கள் பிற இடங்களில் விசாரித்துவிட்டு அதன் பின்னர் எங்களது திட்டம் பிடித்துள்ளதால் இங்கு நகைகளை எக்ஸ்சேஞ்ச் செய்ய விருப்பு.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு ஒரு பொள்ளாச்சி தனிஷ்க் ஸ்டோர்ல நம்ம எல்லாரும் மீட் பண்ணியிருக்கோம். எதுக்காகனா நம்ம ஒரு பெரிய கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கோம் சச்சின் பிராண்ட் அம்பாசிடரா வச்சு. என்னன்னா கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். இது தீபாவளிக்கு நம்ம கொடுத்த ஆஃபர் தான். திரும்பியும் அது வந்து நவம்பர் முப்பது வரைக்கும் கண்டினியூ பண்றோங்கிற குட் நியூஸ் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக உங்களை அழைச்சிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாம முகூர்த்த நாட்கள் இருக்குது, திருமண நாட்கள் இருக்கிறதுனால சுப விவா ஆஃபர் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமுக்கு இருநூறு ரூபாயில இருந்து அறுநூறு ரூபாய் வரைக்கும் அவங்க எடுக்கிற வேல்யூக்கு பொறுத்து நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட்னா இந்த ஆஃபர் ரெண்டுத்தையும் கிளப் பண்ணியும் எடுத்துக்கலாம். கிளப் பண்ணி எடுக்கும்போது டபுள் பெனிஃபிட் ஆகுது. ஸோ இந்த ஆஃபரை எப்பவும் மிஸ் பண்ணாம கஸ்டமர்ஸ் அனைவரும் வந்து இந்த ஆஃபரை நல்லா பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சி தனிஷ்க் ஷோரூம்லேருந்து என் பேர் விஜய் விஜய பிரபாகர். நான் வந்து இங்கே ஸ்டோர் மேனேஜர் இருக்கேன். இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து தீபாவளி ஆஃபராக வந்து நம்ம வந்து ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து நம்மள்ட்ட போயிட்டு இருந்தது. இப்போ அந்த ஆஃபர் வந்து நவம்பர் தேர்ட்டித் வரைக்கும் கண்டினியூ பண்ணியிருக்காங்க. அதாவது ஜீரோ பர்சன்ட் ரிடக்ஷனில் நம்ம வந்து நைன் கேரட் வரைக்கும் கோல்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த கோல்டு நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற கோல்டுக்கு எந்த ரிடக்ஷனும் இல்லாமல் நம்ம வந்து இன்னைக்கு ப்ராடக்ட் வந்து புது ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். அதில் நம்ம ஆஃபரும் இப்போ ஆன்கோயிங் ஆஃபர் என்ன இருக்குன்றதை கிளப் பண்ணி நம்ம அதை எடுத்துக்கலாம். ப்ளஸ் இப்போ ஆன்கோயிங் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபயோக ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த சுபயோக ஆஃபர் மீன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து மினிமமாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் கிராம் ஆஃபர் பெனிஃபிட் கிடைக்கும். அது புது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நம்ம லெஸ் பண்ணி அந்த ஆஃபரில் கண் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டைமண்டும் நம்மளுக்கு வந்து இப்போ யூட்டிலைஸ் பண்ணிக்கிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் காஸ்ட்டில் வந்து உங்களுக்கு டென் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் இருக்குது. டைமண்ட் வேல்யூவும் பெஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட ரீவேல்யூஷனும் டைமண்ட்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பைபேக் கொடுக்குறோம். அதனால கஸ்டமர்ஸ் எல்லாரும் நீங்கள் வந்து இந்த ஆஃபர் பீரியடில் யூட்டிலைஸ் பண்ணி பயன்படுத்திக்க மாதிரி கேட்டுக்குவோம். Thank you. ஆ அது மாதிரி இப்போ பொள்ளாச்சி தனிஷ்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே இன்ஸ்டோரில் நம்ம வந்து காரிகர் வந்து நகை சே நம்ம ரிப்பேர் பண்ணுறதுக்கும் சரி, அது நகையை மேக் பண்ணுறதுக்கான ஆசாரியவே நம்ம வந்து ஸ்டோர் வைஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது என்ன ரீசனுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வந்து சர்வீஸாக இருக்கட்டும், நீங்கள் வெளியில் வாங்கின ஓல்டு கோல்டு க்ளீன் பண்ணி தரதா இருக்கட்டும், அதில் ஏதாவது பேட்சஸ் ஒர்க்கு அதில் வந்து கோல்டு ஆட் பண்ணணும் இல்லை டேமேஜ் பண்ணியிருக்கேன் அதில் நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணி கொடுக்கணும்னா அவர் இன்ஸ்டோரில் இங்கே பண்ணி தருவோம். அது எந்த கோல்டாக இருந்தாலும் நம்ம வந்து பண் தனிஷ்கில் பண்ணி தருவோம். ப்ளஸ் நம்ம வந்து அதை பஃபிங் பண்ணணுமா பாலிஷ் பண்ணணும் எல்லாமே நம்ம வந்து காஸ்ட்டில் நம்ம வந்து வெளி கோல்டுக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம பண்ணி தரோம். கோல்டு ஆட் பண்ணால் மட்டும் நம்ம அதுக்கு லேபர் சார்ஜும் நம்மளுக்கு வந்து கோல்டு அக்குமுலேட் பண்ணிருக்கிறதுக்கான சார்ஜும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறோம். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது கூப்பன் மாதிரி ஆஃபர் கூட இதில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள அந்த கூப்பன் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வெளி ஜுவல்லரியை நம்ம வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.